அனைவருக்கும் வணக்கம். தவெக மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. அதிமுகவில் செங்கோட்டையன் அவர் தவெகவில் சேர்வதாக முடிவு செய்யப்பட்டுள்ள செய்தியானது நேற்று தமிழக அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கேற்ப இன்று அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதன் பிறகு அவர் தனது வீட்டிலிருந்து தற்பொழுது புறப்பட்டு வெளியே செல்கிறார். எங்கே செல்கிறார் என்று தெரியாத நிலையில் அதே நேரத்தில் தவெக தலைவர் விஜயும் தனது வீட்டிலிருந்து காரில் புறப்படுகிறார். இருவரும் ஒரே நேரத்தில் புறப்படுவதால் இருவரும் பொதுவான ஒரு இடத்தில் சந்தித்து பேசுவார்கள் என்று பெரும்பாலான ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் அவர்களை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது தற்பொழுது செங்கோட்டையன் மற்றும் தவெக விஜயால் தமிழகத்தில் உருவாகியுள்ளது. செங்கோட்டையன் கடந்த செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதியன்று அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரை மீண்டும் அதிமுக சேர்த்து கொள்ள வேண்டும், அதற்கு 10 நாள் அவகாசம் கொடுத்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொள்ளாமல் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி செங்கோட்டையனை அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அவர் நீக்கம் செய்தார். அதற்கடுத்து அக்டோபர் 30ஆம் தேதி என்று தேவர் ஜெயந்தி என்று டிடிவி, ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவை செங்கோட்டையன் சந்தித்து பேசியதை அடுத்து நவம்பர் 1ஆம் தேதி அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து செங்கோட்டை நீக்கப்பட்டார். அதாவது எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு தவறை இந்த இடத்தில் செய்துவிட்டார் என்பதே உண்மை. அதன் பிறகு செங்கோட்டையன் போன்ற திறமசாலிகளை தவெக தன் பக்கம் இழுப்பதிலே முனைப்பு காட்டியது. அதன் அடிப்படையில் தவெகவின் ஆதவ் அர்ஜுனா மற்றும் தவெகவின் தேர்தல் யுக்தி ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி பல முறை செங்கோட்டையனுக்கு நெருக்கமானவர்களும் கலந்து பேசிவிட்டு இறுதியாக செங்கோட்டையனை சந்தித்து பேசினார்கள். அதன் பிறகு தாங்கள் தவெகவில் சேர்ந்தால் தங்களுக்கு மாநில அளவில் மாநில அமைப்பு செயலாளர் பொறுப்பானது உங்களுக்கு வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் 28 பேர் கொண்ட நிர்வாக குழுவை நியமித்தார். அதற்கும் வழிகாட்ட வேண்டிய பொறுப்பையும் உங்களிடமே ஒப்படைக்கப்படும் என்ற மிக முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். உங்கள் அனுபவத்தையும் ஆற்றலையும் தேர்தல் யுக்தியையும் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம் என்ற அடிப்படையில் செங்கோட்டையன் தவெகவில் சேர முடிவு செய்துள்ளார். முதலில் யார் இந்த செங்கோட்டையன் என்றால், 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் துவக்கி அதிமுக முதன் முதலாக தேர்தலில் போட்டியிட்ட பொழுது கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அன்று முதல் எம்ஜிஆருக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். பல்வேறு அமைச்சர் பொறுப்புகளையும் வகித்து வந்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவுடனே தன்னுடைய நெருக்கமான அரசியலை பின்தொடர்ந்து வந்தார். அதன் பிறகு ஜெயலலிதா 1989ஆம் ஆண்டு தன்னுடைய தமிழக பயணத்தை மேற்கொண்ட பொழுது அவர் முழுக்க முழுக்க நம்பியது செங்கோட்டையனை மட்டுமே. எனவே செங்கோட்டையனை வரவழைத்து தனக்கு வேண்டிய தமிழக சுற்றுப்பயண திட்ட விவரங்களை வகுத்து தர வேண்டும், எங்கெங்கு எப்படி செல்ல வேண்டும், எங்கு துவங்கி எங்கு பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும் என்ற அனைத்தையும் செங்கோட்டையன் தமிழகம் முழுவதுக்குமான திட்டங்களை வகுத்து கொடுத்து அரசியல் ரீதியான கருத்தியலும் ஜெயலலிதாவுக்கு எடுத்து தந்தவர். மிக சிறந்த யுக்தியை கையாண்டு ஜெயலலிதாவுக்கு வெற்றி தேடி தந்தவர். செங்கோட்டையன் மற்ற அரசியல்வாதிகளைப் போல மேடையிலே ஏறி ஆவேசமாக பேசுவோர் அல்ல, அர்த்தமில்லாமல் பேசுவோர் அல்ல. அமைதியாக தன்னுடைய யுக்தியை பயன்படுத்தி அவர் தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தது போல ஜெயலலிதாவுக்கு இறுதி வரையில் தேர்தல் ஆலோசகராக அவர் செயலாற்றியுள்ளார். எனவே அவருடைய அனுபவத்தை விஜய் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார். காரணம், விஜயின் கட்சி அமைப்பு ரீதியாக பலம் இல்லாத கட்சி. தேர்தல் பரப்புரையில் பல்வேறு குளறுபடிகள் நடக்கிறது. முறையான பரப்புரை திட்டமிடல் இல்லாமல் தான் கரூரில் பிரச்சனை ஏற்பட்டது. அனைத்தையும் தவிர்க்க வேண்டும் என்றால் எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆலோசகர் இருந்தாரோ அதே போல தவெக விஜயும் தனக்கு ஒரு ஆலோசகரை தேடிக்கொண்டிருந்த பொழுது அவரை கண்ணில் பட்டவர் தான் செங்கோட்டையன். எனவே அவரை அவர் தன் கட்சியில் சேர்த்துக் கொள்கிறார். இதன் மூலம் தமிழகம் முழுவதுமே ஜாகிரபியாக அத்துப்படான செங்கோட்டையன் அமைப்பு ரீதியாக தவெகவை பலப்படுத்தவும் விஜய்க்கு தேவையான தேர்தல் பிரச்சாரங்களை எப்படி மேற்கொள்ள வேண்டும், போக்குவரத்து எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நாம் சென்று பயணிக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பு செங்கோட்டையனால் அவருக்கு ஆலோசனை வழங்கப்படும் என்று உறுதியாக நம்புகிறார்கள். அதன் மூலமாக தவெக ஒரு பலமுள்ள கட்சியாக அரசியல் களத்திலே இறங்கும். ஏனெனில் விஜய் திரும்ப திரும்ப சொல்வது என்னவென்றால், இந்த தேர்தல் போட்டியே தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையே மட்டுமே. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து கட்சியில் இருப்பவரை நீக்கிக்கொண்டே இருப்பதால் தற்பொழுது செங்கோட்டையனை அடுத்து அதிருப்தியாளர்கள் அதிமுகவில் இருப்பவர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்களும் தவெகவில் சேரலாம். அதேபோல் மற்ற கட்சிகளிலும் அதிருப்தியாளர் இருக்கிறார்கள். அவர்களும் செங்கோட்டையனை அடுத்து செங்கோட்டையனின் ஆலோசனைப்படி விஜய் சேர்த்துக் கொள்வார் என்ற மிகப்பெரிய அரசியல் களமானது செங்கோட்டையனால் சத்தமில்லாமல் மாற்றப்படுகிறது. அதிமுகவின் கொங்கு மண்டல கோட்டையில் தவெக மிகப்பெரிய ஓட்டையை போட்டுவிட்டார் என்பதே உண்மை. செங்கோட்டையன் அனுபவம் தவெக விஜய்க்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்று அனைவராலும் தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது.